ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் திவ்யா. Welcome to Samayal Spotlight. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இதை நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். குக்கர் பாஸ்தா தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதை பண்ணுறதுக்கு நிறைய டைமும் தேவையில்லை, நிறைய பாத்திரமும் தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், ஒரே குக்கரில் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி. பண்ணுறதுக்கு கோதுமையில் பண்ண வீட் பாஸ்தா தான் வந்து எடுத்திருக்கேன், மைதா பாஸ்தா கிடையாது. நீங்கள் இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது அதையும் சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அது கூடவே நான் 1 கப் அளவுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன வெஜிடபிள் வேணால் சேர்த்துக்கலாம். நான் வந்து கேரட், பீன்ஸ், கேப்சிகன் வந்து எடுத்திருக்கேன். இதில் கார்ன் கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு தக்காளியை நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். அது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் டொமேட்டோ கெச்சப் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அது கூடவே 1 கப் அளவுக்கு பாஸ்தா சேர்த்துக்கலாம். 1 கப் பாஸ்தாக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக அது வெந்து வரும். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியாக போயிடும். 2 கப் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம்.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா ஒரே ஒரு கொதி வரணும். கொதி வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான குக்கர் பாஸ்தா வந்து ரெடி ஆகிடும்.
அவ்வளோதான், சூப்பரான குக்கர் பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. இப்போது இது கூட நம்ம வந்து சீஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.